அண்ணே இங்கே வாங்க. அண்ணே பருத்தி பால் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க, என் மகன் கேட்குறான். ஏன்டா தலையில் அடிச்சுக்கிற? ஏன் தலையில் அடிச்சுக்கிற? அண்ணே இங்கே வாங்க, 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போங்க, ரொம்ப வேணாம். நல்லா குடிப்பான் என் மகன். ஏன் வேணான்னு சொல்ல, நல்லா இருக்கும் பருத்தி பால்லாம் குடிக்கணும். அதெல்லாம் குடிச்சு இப்போயே பழகணும். நல்லா இருக்கு ஷூ. ஷூ நல்லா இருக்கு. அண்ணே வாங்க வாங்க, அங்கிட்டு போயிடாதீங்க, எங்கிட்டு வாங்க. எங்கடா எங்கடா ஓடுறா? இங்கே வாடா கவி. ஷூலாம் எப்படி கலட்டின டக்குன்னு? ஷூவெல்லாம் கலட்ட லேட் ஆகுமே, என்ன டக்குன்னு கலட்டியிருக்கா? ஒரே குத்தாக தான் இருக்கு. உனக்கு பருத்தி பாலுக்கு என்ன பிரச்சனை? வேணான்னு சொல்ல முடியாது, நான் வாங்கி தான் தருவேன். நீ குடிச்சுதான் ஆகணும், குடிச்சுதான் ஆகணும். இது அம்மாவோட கட்டளை. நேற்று வேணாம் வேணான்னு சொன்னேண்ணா, நேற்று காசு இல்லை வேணான்னு சொல்லியிருப்பேன். இன்னைக்கு காசு இருக்குது 10 ரூபா. ஆமாம் இருக்கு, நான் வச்சுருக்கேன், நீ வாங்கி குடிச்சே ஆகணும். அப்பாவுக்கு போன் அடிச்சு என்ன சொல்ல போகிற? பருத்தி பால் நல்லது உடம்புக்கு, உடம்புக்கு நல்லதுடா பருத்தி பால். வரட்டும், நான் இன்னைக்கு உனக்கு வாங்கி தான் தரப்போகிறேன். நீ என்ன செய்கிற? என்னது கையில் அடிச்சிருவியா? ஏன்? நான் வாங்கி குடிக்க போகிறேன், உனக்கு வேணாம். என்னை விட்டுரு, என்னை விட்டுருன்னு சொல்றியா? நான் வாங்கி குடிக்க போகிறேன். அப்போ நான் குடிக்கும்போது என்கிட்ட வாங்கக்கூடாது, கேட்கக்கூடாது நீ, சரியா? நிஜமா நிஜமாக வாங்கி குடிக்க போகிறேன். அம்மா எனக்கு தாமான்னு கேட்கக்கூடாது, அடிப்பேன். இப்போயே சொல்லிடு எனக்கு வேணும் அப்படின்னு. வேற அடி போ, வேற அடி போ.
காணோம் இன்னும். சத்தம் கேட்டுச்சு, பருத்தி பால் சத்தம் கேட்டுச்சு, இன்னும் காணோம்.
ஆமா, அந்த கைக்கு.
இந்தா வருவார் இப்போ. யாருக்கோ கொடுத்துட்டு நிற்கிறாரு போல. யாருக்கோ கொடுத்துட்டு நிற்கிறாரு, வருவார் இப்போ.
சன்ன கைக்கா குடிச்சிட்டா.
Okay okay.
சன்ன காட்டாக்கா.
ஆமாம், அங்கே கொடுக்குறாங்களா? இங்கே வருவாங்க, நம்ம ரெண்டு பேரும் வாங்கிக்கிடுவோமா?
அப்ப
அப்பா பருத்தி பால் குடிச்சா திட்டுவாங்களோ? நீங்கள் கண்ட.